Sir, your order is ready.
Thank you madam.
உங்களுக்கு பாட்டில் வாட்டர் வேணுமா, ஹாட் வாட்டர் வேணுமா?
கொஞ்சம் ஹாட் வாட்டர் கொண்டு வாங்க. ஏய், என்ன பார்த்துட்டு இருக்க? சாப்பிடாருமி.
நான் உங்களுக்கு சர்வ் பண்ணவா?
அதெல்லாம் வேணாமா, எனக்கு வேண்டதை நான் எடுத்துக்கிறேன்.
சரிங்க. ஞம் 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 ஞம்.
ஏய், என்னாச்சு? பார்த்து சாப்பிடு. ஏன் இந்த மாதிரி புறக்கிறது உனக்கு?
தெரியலங்க, நான் ரொம்ப நேரமாக சாப்பிடாம இருந்தேன்ல, அதனால் வயிற்றுல கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
புறக்கிறது பாரு, தண்ணி குடி.
அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு சரியாக போயிடும்.
இப்போ ஓகேவா இருக்கியா?
ஆ ஆல் ஓகேங்க, நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. அடிக்கடி எனக்கு இந்த மாதிரி தான் ஆகும், இது பெரிய பிரச்சனை இல்லை. தண்ணி குடிச்சா சரியாயிடும்.
சரி, இந்த காடை 65 டேஸ்ட் பண்ணி பார்க்குறியா?
நீங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு வைங்க, நான் கடைசியாக சாப்பிட்றேன். இந்தாங்க, இந்த சிக்கன் மஞ்சூரியனையும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. நான் ஒரு மடிச்சு, நீங்கள் தான் இங்கே அடிக்கடி வந்து சாப்பிட்றீங்களே, உங்களுக்கு என்னவோ புதுசாக சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இதில் பாதி உங்களுக்கு வச்சுருக்கேன், எடுத்துக்கோங்க.
எனக்கு இதுவே போதும்மா. நான் அந்த சிக்கன் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு சலிச்சே போயிடுச்சு. சிக்கனை விட காடை ரொம்ப ஸ்ட்ரென்த்து தெரியுமா?
ஆமாங்க, ஆனால் சிக்கனை விட காடை ரொம்ப காஸ்ட்லி கூட இல்லை.
காஸ்ட்லின்னு பார்த்தோன்னா நம்ம ஹெல்த்தியாக எதுவுமே சாப்பிட முடியாது. உனக்கு பிடிக்கும்னா சொல்லு, உனக்கும் ஒரு பிளேட்டு காடை ஆர்டர் பண்ணுறேன்.
இல்லைங்க, எனக்கு வேணாம், எனக்கு இதுவே போதும். எனக்கு ஜஸ்ட் ஒரு பீஸ் மட்டும் அதில் வைங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இதில் பிரியாணி வேறு ஆர்டர் பண்ணியிருக்கேன், இப்போயே வயிறு ஃபுல்லுன்னு சொல்கிறேன்.
சார், உங்கள் பிரியாணியும் ரெடியாக இருக்குது, கொண்டு வந்துடுவா.
ஓகே மேடம், கொண்டு வந்துருங்க.
ஏங்க, நம்ம எங்கள் இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம், அத்தைக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாமா?
அவங்க தான் சாப்பாடு எதுவும் வேணாம், நான் வீட்டில் சமைச்சிட்டேன்னு சொன்னாங்களே.
இருந்தாலும் எனக்கு மனசே வரலைங்க. நம்ம இங்கே இஷ்டத்துக்கும் வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம், அவங்களுக்கும் ஏதாவது வாங்கிட்டு போகலாம்.
எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. நடக்கிறது ஒன்று, நான் நினச்சது ஒன்று, அம்மா என்கிட்ட சொன்னது ஒன்று. இதில் எது நான் சொன்னேன் தெரியல. அம்மா என்னவோ இவன் ரொம்ப மோசமானவ, கல்யாணம் ஆகி வந்த உடனே என்னையும் அம்மாவையும் பிரிக்க நிறைய பிளான் போடுவான்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா இவன் அம்மா மேலே ரொம்ப அன்பாக தானே இருக்கா. ஒருவேளை அம்மா தான் சுபாவை இது வரைக்கும் சரியாக புரிஞ்சிக்கல. நம்மளாவது வீட்டுக்கு போகணுன்னு அம்மா கிட்ட பேசி அவங்களுக்கு புரிய வைக்கலாம்.
அத்தைக்காக ஏதாவது பார்சல் வாங்கிட்டு போகலான்னு தானே நான் சொன்னேன். இவர் எதுக்கு இது மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு? என்னங்க?
ஆ என்னம்மா?
என்னங்காச்சு? நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அம்மாக்கு ஏதாவது வாங்கலாம்னு சொன்னேனே, ஏன் எதுவும் ஆர்டர் பண்ணாமல் இருக்கீங்க? நேரம் ஆகிட்டே இருக்குது, சீக்கிரம் ஆர்டர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நம்ம பார்சல் எடுத்துட்டு வீடு கிளம்பி போயிடலாங்க.
சரிம்மா, நீ சொல்கிற மாதிரி செய்யலாம். ஆனால் அம்மாக்கு என்ன வாங்குறதுன்னு எனக்கு தெரியலையே.
அவங்களுக்கு தந்தூரி சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். அடிக்கடி ஸ்விக்கியில் தந்தூரி சிக்கன் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. பேசாமல் நீங்கள் அதுவே உங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க.
ஹாஃப் சிக்கன் வாங்கலாமா, ஃபுல் சிக்கன் வாங்கலாமா?
ஃபுல் சிக்கனே வாங்கிக்கோங்க. ஏன்னா அத்தை வந்திருக்காங்க, மாலதி இருக்கா, மாமா இருக்காரு, எல்லாருக்கும் பத்தணும்னா ஃபுல் சிக்கன் வாங்கணும். ஹாஃப் சிக்கன் எல்லாருக்கும்லாம் பத்தாது.
சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே நான் ஆர்டர் பண்ணிடுறேன். சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சு. உனக்கு ஏதாவது சாப்பிட முடியலன்னா கூட சொல்லு, நான் உங்ககிட்ட பார்சல் பண்ணி கொடுக்க சொல்கிறேன். அவங்க பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. நீ வீட்டில் போயிட்டு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ஏங்க, என்னால் இந்த பிரியாணியை ஃபுல்லாக சாப்பிட முடியல, பேக் பண்ண சொல்லிடுறீங்களா?
ஆ சரிம்மா, நான் சொல்கிறேன். மேம், இந்த ரிமைனிங் பிரியாணியை கொஞ்சம் பார்சல் பண்ணி கொடுத்துட்றீங்களா? அப்படியே ஒரு ஃபுல் தந்தூரி சிக்கனும் பார்சல் பண்ணிடுங்க.
Anything else sir?
That's all madam. Bill கொண்டு வந்துருங்க.
Okay.